Dhanusu ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன, தனுசு ராசிக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்ன விதமான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்று பார்க்க போறோம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் பார்க்க போறோம். அதாவது பல நாட்களாக பல செயல்பாடுகள் செஞ்சும் மன நிம்மதி இல்லை, உண்மையான செயல்பாடுகளுக்கு மதிப்பில்லை என்று ஏங்கக்கூடிய, என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நீங்க ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. செய்ய நினைக்கும் போது பல விதமான தடை வருது. முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. தடை வந்தாலும் கவலைப்படலை. 6 மாசம் சரி, அது 6 வருஷம் சரி, ஏன் முயற்சியை நான் விட மாட்டேன், நான் கட்டாயமா எடுப்பேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து முட்டி மோதி செஞ்சும் கூட அதுல என்ன பண்ண முடியல, சரியான வெற்றி பெற முடியல. ஃபைனல் பாயிண்ட்ல போய் டிஸ்டர்ப் ஆகுது, ஏதோ குழப்பம், தடை வருது. ஸோ அந்த தடை இனிமே அதை உடை அப்படிங்கிற மாதிரி முடியும். உங்களால உடைக்க முடியும். நீங்க உடைச்சு காட்டுவீங்க. நீங்க இந்த மாசத்துல முயற்சிகள் மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு கிரகங்கள் வலிமை கொடுக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீர்கள். அதே போல உங்களுடைய குரு பகவான், ராசியின் அதிபதியான குரு பகவான் எங்க உட்கார்ந்திருக்காரு பாத்தீங்கன்னா ரிஷபத்துல உட்கார்ந்திருக்காரு. அந்த ரிஷபத்துல உட்கார்ந்திருக்கும் குரு பகவான் அந்த ரிஷப ராசியின் அதிபதி யாரு பாருங்க, சுக்கிர பகவான். அப்ப இங்க சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறுறாங்க. அப்ப சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறும் இந்த மாதத்துல உங்களுடைய திறமை, உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்க நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். பிசினஸ் பண்ணியிருக்கீங்க, பிசினஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்றீங்க, ரொம்ப நம்பிக்கையா பண்றீங்க, ஆனா லாபம் மட்டும் கையில வர மாட்டேங்குது. எதிர்பார்த்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து வைக்க முடியல, தேவையில்லாம விரயம் வந்துருது, அல்லது லாபமே வர்றது ரொம்ப கம்மியா வருது, என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா அந்த கவலை இந்த மாசத்தில் கிடையாது. உறுதியாக நீங்க எதிர்பார்த்த லாபம் இரட்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்பு தான் சொல்ல முடியும், குறைவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா லாபம் இரட்டிப்பாக இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் இன்னொரு வீடான மீன ராசியில அமர்ந்திருப்பதனால நீங்க புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வேலையில் இடமாற்றம் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் விலகி உங்களோடு உண்மையான அன்பு, உங்களுடைய உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு அவர்கள் உங்களுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல தனுசு ராசியில யாரெல்லாம் பேராசிரியர், ஆசிரியர், பேங்க் டிபார்ட்மெண்ட் இந்த துறையிலெல்லாம் வேலை பார்க்கிறவங்களுக்கு உறுதியாக மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம். மார்ச் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அந்த முன்னேற்றத்தை நீங்க உணர முடியும். நல்ல மதிப்பு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுடன் வேலை பார்ப்பவர்கள் உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுப்பார்கள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாட்ச் பண்ணி பார்ப்போம்னா இந்த தனுசு ராசி நேயர்கள்ல பல பேர் வந்து தன் கூட ஒரு 5 பேர் வந்து 10 பேராச்சும் வேலைக்கு வச்சிருப்பாங்க. அவங்க கீழே ஒரு 5 பேர் வந்து 10 பேராச்சும் வேலை பார்க்கணும். ஆனா அவங்க வேலை பார்ப்பாங்க. அவங்களுடைய அத்தனை வேலை யார் பார்ப்பா? நீங்க தான் பார்ப்பீங்க. நீங்க ஆர்டர் போடுவீங்க, உங்களுக்கு ஆர்டர் போடுற கிரகமைப்பு உண்டு. ஆனா அந்த ஆர்டரை ஒபே பண்ணி அவங்க செய்வாங்களான்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. அங்கேயும் நீங்க தான் போய் வேலை பார்ப்பீங்க. ஸோ இது வந்து கிரகங்கள் கொடுக்கிற வலிமை, குருவா இருந்து செயல்படுத்த உதவி செய், அதான் விஷயம். ஸோ அப்ப இயல்பாகவே நீங்க அந்த ஆற்றலை இயற்கை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது, கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுத்திருக்கின்றன என்று பார்க்கிறோம். அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கட்டாயமா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுக்கு நான் சரி, உங்களோட வீட்டில் யாருக்குனாலும் சரி, ஏதேனும் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கீங்கன்னா உறுதியா சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய சுய முயற்சி, அதை ஏதாவது மற்றவங்க சொல்லி தடை பண்றாங்கன்னா இந்த மாசம் அதெல்லாம் கேட்காதீங்க. கேட்டு கேட்டு தோத்தது போதும். நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் முயற்சிகள் செய்தால் உறுதியாக வெற்றி, மகிழ்ச்சி உண்டு. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன ஆகும்னா சின்ன சின்ன பிரச்சனை வரும். சின்ன சின்ன பிரச்சனை எப்படின்னா கால் வலிக்கு, கை வலிக்கு, முது ரொம்ப வலி, இல்லை அலுப்பா இருக்கு, உடம்பு அலுப்பா இருக்கு அப்படிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். ஸோ அப்போ மெயினாக நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் நைட்டு கொஞ்சம் வேகமாக தூங்கணும். இந்த மாதம் முழுவதுமே நைட் ஒர்க் அதிகமாக பண்ண வேண்டாம். ஸோ முடிஞ்சளவு ஒரு 10 மணிக்குள்ளே தூங்கிடணும். 10 மணிக்குள்ளே தூங்கி காலையில் கரெக்டாக 5லேருந்து 5:30க்குள்ளே நீங்கள் எழுந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன தாக்கங்கள் உங்களை விட்டு விலகி அந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளிமாநிலங்களில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் பொருளாதார விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பணத்தை வந்து உங்க கூட இருப்பவங்களே உங்கள்கிட்ட வந்து எப்படியாச்சும் ஆட்டையை போடணும்னு நினைப்பாங்க, அபகரிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணத்தை வந்து சேமிப்புக்கான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஒரு நகைகள், பொருள்கள், இடங்கள் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க. கையில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட இருக்கவங்க அப்படியே லவக் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கட்டாயமாக உங்களுக்கு இடமாற்றம், நல்ல முன்னேற்றம், மதிப்பு மரியாதை கிடைப்பதற்கான ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற குரு பகவான், நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் வழிபாடு மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகளும் மகிழ்ச்சிகளையும் தன்னம்பிக்கை கூட செயல்படக்கூடிய ஆற்றலையும் பெறுவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன்.
dhanusu ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சாச்சு. பிப்ரவரி மாதத்திலேயே அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால 6ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம், உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் கூட. அந்த சுகஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கிறதுனால அவர் இப்போ உங்களுடைய ராசியை மட்டுமே தான் ஆக்டிவேட் பண்ண போறாரு. அந்த உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மார்ச் மாதத்துல முக்கியமான பலன்ல ஒண்ணு என்னன்றதுன்னா, இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. இது எல்லாமே உங்களுக்கே தெரியும், யார் யாரெல்லாம் உங்களுக்கு நண்பர்கள், யார் யாரெல்லாம் எதிரிகள், யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்றது தெரியும். அவர்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. இந்த மார்ச் மாதத்துல விலகி இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் வராது இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு. இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல 3 கிரகங்கள் நல்ல திறமையா இருக்கு. அதுல என்ன ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி நீச்சமாயிடுறாரு, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி உச்சமாயிடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியும் மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய சுகஸ்தானத்திற்கே வராரு. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் இது மூணுமே ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த dhanusu ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாம் சேர்ந்து அந்த சர்ப்பத்தினுடைய ஆதிக்கத்துல இருக்கும்போது சின்ன ஒரு ஒரு முயற்சிகள் எடுக்கும்போது அதுல ஒரு சின்ன ஒரு மன தொந்தரவுகள் வரலாம், ஒரு சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதுல இருந்து ரிலீவ் ஆயிடுவீங்க. உடனே டக்குன்னு அடுத்த நாளே உங்களுக்கு அதுல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடும். இப்படிதான் இந்த சுகஸ்தானம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தொழில்ல எந்த முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த தொழிலுக்கு உண்டான அந்த கர்மாதிபதி வந்து உங்களுக்கு நீச்சமா இருக்கிறதுனால நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அது பெரிய அளவுக்கு அங்க பாதிப்பை கொடுக்காது. அதனால சிறு சிறு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமா நீங்க செய்றீங்க, ஏன்னா உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனியும் அந்த 4ஆம் இடத்துல மாதத்தின் பிற்பகுதியில சேர்றதுனால dhanusu ராசி அன்பர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமாக நிறைய மூலதனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். தொழில் சம்பந்தமாக, அடுத்து வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான சில முயற்சிகள் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் நல்ல வேலை வேணும், அல்ல வேலையில பாதிப்புகள் இருக்கு, என்னால அங்க வேலை செய்ய முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ dhanusu ராசி அன்பர்கள், பழைய வேலையிலிருந்து புதுசாக வேலைக்கு மாறுவதற்குண்டான ஒரு தருணமும் கூட. ஏன்னா அந்த மூன்றாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த உபஜய ஸ்தானாதிபதியும் நான்காம் இடத்துக்கு சஞ்சரிக்க போறார். அதனால மிகப்பெரிய அளவுல இந்த dhanusu ராசி அன்பர்கள் ஒரு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு, ரொம்ப வருடம் கழிச்சுதான் சொல்லணும், அந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வரவே வராது, வந்திருக்குது இந்த மாதத்துல. அதனால மிகப்பெரிய அளவுல நன்மைகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம். புதுசா பாத்தீங்கன்னா முக்கியமா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம். இந்த dhanusu ராசி அன்பர்கள் அனுபவிக்காத சொத்துக்களே கிடையாது. பெரிய அளவுக்கு சொத்துக்களையும் அனுபவிச்சிட்டீங்க, ஒரு சின்ன குடிசை வீட்லயும் இருந்து வாழ்ந்துட்டு வந்துட்டீங்க. ஆனாலும் உங்களுக்கு இப்போ வந்து புதிதாக சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, புதுசா மாணவ பருவங்களாக இருக்கிறீங்க, ஒரு வெளி உலகத்துக்கு வரீங்க, வேலை பார்க்கக்கூடிய ஒரு உலகத்துக்கு வர்றீங்க, இல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துக்கு வரீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா தான் எல்லாம் நடக்க போகுது. உங்களை கேட்டுதான் எல்லாமே எல்லாருமே செய்வாங்க. ஏன்னா அந்த பாக்யாதிபதி, கர்மாதிபதி, லாபாதிபதி எல்லாருமே நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல இந்த dhanusu ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே உங்களுடைய மனம் ரீதியான, உங்களுடைய சிந்தனை ரீதியாக, உங்களுடைய எண்ணங்கள் ரீதியான ஒரு மாற்றங்கள். இந்த எண்ணங்கள் பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம இதை வளர்ச்சி அடைஞ்சிடணும், நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சொத்துக்கள் வேணும், நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியை நோக்கி, ஒரு சுகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். இதுல முக்கியமா இந்த dhanusu ராசி அன்பர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் ஒரு நன்மைகள் இருந்தாலும் ஒரு குறைகள் இருக்கத்தானே செய்யும். அதனால கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தருணம் பாத்தீங்கன்னா, தெரியாத நபர்களிடம், மூன்றாம் நபர்களிடம், அதாவது யாராவது ஒருத்தர் மூன்றாவது நபர் உங்களுடைய ஃபேமிலி இன்டர்ஃபரன்ஸ்குள்ள வராரா, இன்டர்ஃபேர் ஆகுறாரா, அவர் உடனே நீங்க கட் பண்ணி விட்டுருங்க. அதை தான் முதல்லயே சொன்னேன் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல அந்த குரு இருக்கும்போது உங்களுக்கு சதி செய்யக்கூடிய ஆட்களிடமிருந்து விலகி இருப்பது இந்த dhanusu ராசி அன்பர்களுக்கு மிக ஒரு உசிதமான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு மாதம். அதனால நீங்க இந்த மாதத்துல உங்களுக்கு தெரியாத மூன்றாவது நபரை நீங்க உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ள அனுமதிக்காம இருந்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இல்ல அவர் எனக்கு தெரிந்த நண்பர் தான், அவர் எனக்கு தெரிந்த உறவினர் தான், என்னுடைய ஒய்ஃபை சேர்ந்தவங்க தான், என்னுடைய ஒய்ஃபுக்கு தோழிகள் தான், இல்ல என்னுடைய கணவரை சேர்ந்தவங்க, கணவருக்குடைய நண்பர்கள் தான். இப்படி நீங்க அவர்களை உங்களோட உள்ள சேர்க்க சேர்க்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்கள் மூலமாகவே சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகுவை நம்ம கவனிக்கணும், அதே சமயம் 10ஆம் இடத்துலயும் கேதுவை கவனிக்கணும். சில தேவையில்லாத தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில விரிசலும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. இதெல்லாம் போனது போகட்டும், நம்ம வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெருமளவு லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். நல்ல வசதி வாய்ப்புகளோட இதுவரைக்கும் அந்த வெளிநாட்டுல தனுசு ராசி என்பர்கள் ஒரு வாடகை வீட்லயோ இல்ல ஒரு லீஸ்ல ஹவுஸ்லயோ இருந்திருப்பீங்க. இப்போ சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வெளிநாட்டுல இன்னொரு கண்ட்ரில நீங்க வாங்கும் போது அது எவ்வளவு ஒரு பெருமை. எனக்குன்னு இந்த ஊர்ல பிறந்தவன் நான் இங்க வந்து என்னுடைய சொந்தமா வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு கர்வம் தலை தூக்கக்கூடிய ஒரு நேரம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால சொந்தமாக யார் யாரெல்லாம் அங்க வாடகைக்கு இருக்கிறீங்களோ அவர்கள் எல்லாருமே சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு தருணம், வீடு கட்டக்கூடிய ஒரு தருணமும் கூட மிக அழகாக நேர்த்தியாக ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடையும் நீங்க அந்த ஒவ்வொரு இடத்தையும் நீங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையில பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே சில விஷயங்கள் நல்ல புதுசாக ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா ப்ரமோஷன்ஸ், அடுத்து உங்களுக்கு இன்கிரிமெண்ட், இது எல்லாமே தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஃபேமிலிய இது நாள் வரைக்கும் தனுசு ராசி என்பர்கள் வெளிநாட்டுல நீங்க மட்டுமே இருந்திருப்பீங்க, ஃபேமிலிய ஊர்ல வச்சிருப்பீங்க. ஃபேமிலிய கொண்டு வருவதற்கு உண்டான சில முயற்சிகள் எடுத்தாலும் அதுல தடைகள், தாமதம், பிரச்சனை. தனுசு ராசி என்பவர்களுக்கு தான் சொல்லவே வேண்டாமே. ஒரு முயற்சி எடுக்கும் போது 10,000 தடைகள் வரும். ஒரே ஒரு முயற்சி தான் எடுப்பீங்க, ஆனா 10,000 தடைகள் வரும். அந்த மாதிரியான ஒரு தடைகள்லாம் இல்லாம ஃபேமிலியோடு குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புள்ள மாதம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு.